இலங்கையில் தங்க விலை இன்று முதல் தடவையாக சாதனை படைக்கும் விதமாக 4 லட்சம் ரூபாயை எட்டி பிடித்திருக்கிறது. இந்த 4 லட்சம் ரூபாய் என்பது அண்மை காலமாக எதிர்பார்க்கப்பட்டு வந்தாலும் நாங்கள் ஒரு சில மாதங்களுக்கு முதல் இப்படி 4 லட்சத்தை தொடும் என்று யாரும் யோசித்திருக்கவில்லை. எனவே இந்த தங்க விலையின் அதிகரிப்பு குறித்து நாங்கள் பொதுவாக பொதுமக்கள் பல பேரும் இனி தங்கம் வாங்க முடியாது, தங்கத்தை பற்றி யோசிக்க முடியாது என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தாலும் இந்த தங்க நகையோடு பழகுபவர்கள், தங்க நகை வியாபாரிகள், அவர்களிடம் இது பற்றி கருத்து கேட்டால் குறிப்பாக அவர்கள் சொல்ல போகின்ற விடயங்கள் என்னென்ன என்று நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு நான் இலங்கையின் செட்டியார் தெரு பகுதியிலே ஜேபி நகை மாளிகையை வைத்திருக்கின்ற ஒருவரும் தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தின் உபதலைவராக பெரும் பதவியிலே இருக்கின்ற ஒருவருமான திரு ஜெயபாலன் அவர்களை தொடர்பு கொண்டேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த தங்க நகை விலை அதிகரிப்பு இன்று 4 லட்சம் ரூபாயை தொற்றிருக்கிறது. இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அதாவது வியாபாரிகள் பக்கம் இருந்து?
இல்லை, அப்படி இல்லை. ஏனென்றால் ஒரு மாதத்துக்கு முன்பு 3 லட்சம் ரூபாய்க்குள்ளே தான் தங்க விலை இருந்தது.
ம்
இப்பொழுது திடீரென்று அந்த ஒரு மாதத்துக்குள்ளே 4 லட்சம் ரூபாய் வந்துள்ளது. மக்களுக்கு அது மற்றும் வர்த்தகருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது.
ம்
அதிலும் சொல்ல போனால் திடீரென்று இந்த தங்க விலை அதிகரிப்பால் தங்கத்தில் ஆர்வமுள்ள அனைவரும் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும்.
ம் ம்
3 லட்சத்தில் இருந்த தங்கம் 4 லட்சத்துக்கு மேல் கூடியதனால் சாதாரண ஒரு குடிமகன், ஒரு வீட்டில் ஒரு பிள்ளைக்கு குழந்தை பிறந்தால் அவருக்கு சந்தோஷமாக அவங்க வீட்டில் முதல் முதல் வாங்குவது ஒரு பஞ்சாயுதம், ஒரு சின்ன செயின், ஒரு தேன் மோதிரம்.
ம் ம்
மூன்று வாங்குவதற்கு அவங்களுக்கு அந்த காலத்தில் ஒரு 50,000 ரூபாய் கூட போகாது. இப்ப வந்து 2 லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது.
உண்மைதான்
பெரிய பாதிப்பு ஏழை மக்களுக்கு.
உண்மைதான் உண்மைதான். இப்போ 3 லட்சம் ரூபாய் தங்கம் இருக்கும்போது செட்டியார் தெரு பக்கம், ஆனால் அப்படியும் பார்த்தால் இந்த அட்சய திருதியாக இருக்கலாம், அதுக்கு பிறகு வந்த முக்கியமான நிகழ்ச்சிகளாக இருக்கலாம். ஆனால் பொதுமக்களது எண்ணிக்கை குறைவையிலே நானும் பார்த்தேன், உங்க கடைக்கு முன்னாலும் சரி மற்ற கடைகளுக்கு முன்னாலும் சரி கூட்டம் நிறைய தான் இருந்தது. அந்த நேரத்தில் மக்கள் என்னென்ன பொருட்களை கூட வாங்கினாங்கன்னு சொல்ல முடியுமா ஒரு நகை வியாபாரியாக?
அந்த நேரத்தில் மக்கள் சாதாரணமாக அவங்களுக்கு தேவையான இன்றைக்கு ஒரு கல்யாணம் ரெஜிஸ்ட்ரேஷன் என்றாலே அவங்களுக்கு கட்டாயம் ஒரு தேவை, ஒரு லேடிஸ் மோதிரம், ஒரு சின்ன மாலை, ஒரு ஜீன்ஸ் மோதிரம் கட்டாயம் வாங்க வேண்டும்.
ம்
அதை அவங்க கட்டாயம் வாங்குவார்கள்.
ம் ம்
அந்த நிலைமை தான் போய் கொண்டிருந்தது. அதுதான் உண்மை.
இப்போ இன்றைக்கு என்னுடைய சில ஜுவல்லரி வைத்திருக்கின்ற நண்பர்கள் ஒரு சிலர் பேசிய போது அவர்கள் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒன்று, நகை வியாபாரிகளுக்கும் இதன் காரணமாக நஷ்டம் இருக்கு. காரணம், வாங்கி வைத்த தங்கத்தை யாரும் வாங்க போவதில்லை. ஆனால் இந்த கோல்டு காயின்ஸ், அதாவது தங்க நாணயங்களை வாங்குகிறார்கள் பல பேர், அதை சேமித்து வைத்து வியாபார நோக்கத்துக்காக வாங்குகின்றார்கள். இன்று இந்த 4 லட்சம் ரூபாயை தொட்டவுடன் உடனடியாக ரியாக்ஷன் எப்படி இருந்தது செட்டியார் தெரு பக்கம் வியாபாரிகள் மத்தியில்? இல்லைன்னா இவர் சொன்னது போல
இதை அவர்கள் வாங்குவதற்கு அவர்கள் பெரிய நட்டம் என்பது அவர்கள் விற்கும் போதுதான் தெரியும். என்னென்றால் இன்றைக்கு 24 கேரட் தங்கத்தை நிறைய பேர் வாங்கி சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
அதற்கு ரசீது ஒன்றும் கொடுக்க மாட்டார்கள். அதான் உண்மை.
ஓ ஓ
அதனால் அதை வாங்கி வைக்கிறவர்களுக்கு ரசீது இல்லாமல் இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு அளவில் பாதிப்பு வராது. ஆனால் இந்த கொயின்ஸ்களை வாங்குபவர்கள் இன்றைக்கு அதாவது சொல்ல போனால் ஒரு 100, 200, 50, 25 அப்படியெல்லாம் கொயின்ஸ் வாங்குகிறார்கள். அந்த கொயினை 24 கேரட்டிலிருந்து 22 கேரட் ஆக்கி அதை அடித்து அதுக்கு சேதாரம் கூலியெல்லாம் போனால் இன்றைக்கு அதை எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 மேற்கொண்டு கொடுத்து தான் வாங்குறாங்க.
ஓகே.
நாளைக்கு அதை பழைய தங்கத்துக்கு விற்க போனால் ஒரு 10,000 ரூபாய் கொடுக்கையில அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும்.
இப்ப ஒரு நகை வியாபாரியாக பெருமளவு தங்கத்தோடு டீல் பண்ணுகின்ற ஒருவராக உங்களது நிலைமை எப்படி? இந்த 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 விலை அதிகரிப்பு இனி தொடர்ந்து வரப்போற நாட்கள் எப்படி இருக்கும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போதைக்கு சொல்ல போனால் இப்ப இந்த கடந்த ஒரு 10 நாட்களாக எல்லாரும் கொயின் தான் கேட்டு வரார்கள்.
ஓஹோ.
கஸ்டமர் கூட கொயினை வாங்கி வச்சால் நல்லம் என்ற அளவுக்கு அவங்களும் விரும்புகிறார்கள். என்ன பொறுத்தவரை அவங்க வாங்குவது அவங்களுக்கு ஒரு குறைந்தால் பாதிக்கும், குறையாவிட்டால் அவங்களுக்கு அது ஒரு சேகரிப்பாக வைத்துக் கொள்ளலாம். அதோடு இன்னொன்னு என்னன்னா, இன்றைக்கு இந்த தங்க விலை ஏறினதன் காரணமாக ஒரு ரோட்டில் ஒரு செயினை போட்டுக்கொண்டு போக முடியாத அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுவார்கள் எதிர்காலத்தில்.
ம் உண்மை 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 உண்மை. வழிப்பறி பயங்கரமா அதிகரித்து தான் இருந்தது.
என்னன்னா ஒரு மோதிரமோ ஒரு செயினோ எதையுமே போட்டுக்கொண்டு ரோட்டில் நடக்க முடியாத அளவுக்கு சாதாரண பொதுமக்கள் தள்ளப்படுவார்கள். வாகனத்தில் போறவர்களுக்கு பாதிக்காது, நடந்து போறவர்கள், பஸ்ஸில் போறவர்களுக்கு இது கட்டாயம் எதிர்காலத்தில் பாதிக்கும்.
மிகப்பெரிய பாதிப்பு. காரணம், ஒரு சின்ன நீங்க சொன்ன போல ஒரு பவுன் இப்ப 4 லட்சம் என்று சொன்னா அதுக்கு இருக்கிற அந்த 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 பெருமதி அதிகம். அதுபோல இலங்கையில இப்ப உண்மையிலே கையில காசு இல்லாம நிறைய பேர் இருக்கிற காரணத்தால் வழிப்பறி ஆபத்தில் இருக்கும். ஆனா நீங்க சொன்னது ஒரு விஷயத்தை நான் குறித்துக் கொண்டேன். அதாவது இந்த அதிகமானோர் காயின்ஸ் தான் வாங்கி கொண்டார்கள் இந்த நாட்கள் என்று சொன்னது மூலம் நிறைய பேரிடம் கையில காசு இருக்கு, தங்க நகையை வாங்கி இல்லாட்ட காயின்ஸை வாங்கி குவிக்கிற அளவுக்கு காசு இருக்குன்னு ஒரு பொருள் இருக்கு இல்லையா?
இல்ல, அது என்னென்ன செய்யறான்னு நான் கேள்விப்பட்ட அளவுக்கு அவங்க இருக்கிற நகைகளையும் கொண்டு போய் ஈடு வைத்து விட்டு தான் அந்த தங்கத்தை வாங்கி கொண்டிருக்கிறார்.
ஆஹா, அது லாபம் நினைக்கிறீங்களா?
அது என்னை பொறுத்தவரை எனக்குண்டா அது ஒரு பாதிப்பாக தான். ஏன்னா அது திருப்பையில் அதுக்கு ஒரு வட்டியை கொடுக்கணும். இது விலை கூடினால் சரி, ஆனா விலை கூடுமா குறையும் என்ற ஒரு எண்ணமும் மக்கள் மத்தியில் இருக்கு. இன்று காலையில் கூட காலையில் இருந்த அந்த சூடு பகலாகையில் இருக்கவில்லை.
இப்ப ஜேபி அண்ணா என்னை பொறுத்தவரை பழகும் வரைக்கும் நாம் பழகிய வரையில் ரொம்ப நல்லவர், வெளிப்படையா பேசக்கூடியவர், மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியவர் ஒரு தன்னோடு பழகுறவர்களுக்கு. உங்களிடம் நான் ஒரு பொதுமக்கள் சார்பாக ஒரு ஆலோசனை கேட்க போனால், தங்கம் வாங்குவதற்கு இது நல்ல நேரமா, இல்லைன்னா இனி வரும் ஒரு சில காலங்களில் எப்போது தங்கம் வாங்குவதற்கு நல்ல நேரம் என்று நீங்கள் சொல்வீர்கள்?
அது சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்குள்ள உலக பொருளாதார இதுகள் வந்து இப்ப தங்கம் கூடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உள்ள ரொய்ட்டர் விலைப்படியே கூட பார்க்க போனால் செட்டியார் தெருவில் உள்ள பஜாரில் உள்ள விலையை விட 60,000 ரூபாய் குறைவா தான் வரும் கோஸ்ட்.
அப்ப இந்த 60,000 கூட கொடுத்து மக்கள் வாங்குகிறாங்கன்றது அவங்களுக்கு கட்டாயம் ஒரு பாதிப்பு உருவாகும்.
இப்ப பழைய தங்கத்தின விலை என்ன நடக்கும் இனி? இது அதுவும் இது போல தான் அதிகரிக்குமா இல்லாவிட்டால் குறையுமா?
ஆமா, இது தங்கம் உங்களுக்கு 24 கேரட் தங்கம் எந்த அளவுக்கு கூடுதோ அதே அளவுக்கு பழைய தங்க விலையும் கூடும்.
நன்றி நன்றி ஜேபியானா. இந்த நேரத்தில் ஒரு பரபரப்பான நேரம் தான். அதுவும் நீங்கள் இப்போ ஒரு மழை நேரமும் கூட, இந்த டிராஃபிக் கொழும்புல மிதந்து கொண்டிருக்கு, ஒரு பக்கம் மழையோடும் டிராஃபிக்கும் மிதந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் தொடர்பு ஏற்படுத்திய நேரம் உடனடியாக மறுக்காமல் இந்த விஷயத்துக்கு சகல கருத்துக்களையும் தெரிவித்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி நன்றி, வணக்கம்.